சோறுடைத்து தஞ்சை பகுதி, தஞ்சாவூர்ல சோழ நாட்டில் ஓடக்கூடிய ஆறுக்கு பேர் என்ன ஆறு?
ஏன் என்ன சாமி?
மறுபடியும் சோழ நாட்டு ஆறுன்னு சொல்லிடக்கூடாது.
இல்ல இல்ல, நல்ல சாமி தான்.
இவனுக்குள்ள ஏதாவது கேட்க வேண்டியதானே?
இங்க விட்டுட்டு சோழ நாட்டுக்கு போயிட்டு பாண்டிய நாட்டுல இருந்துட்டு எதுக்குங்க
இங்கதான் ஒன்று கிளிப்ப முடியல. ஏண்டா பாண்டிய நாட்டில் ஓடுற நதிக்கு என்னன்னா பாண்டிய நதிங்கிறியா? அப்புறம் சோழ நாடு எட்டி தான் கேட்கணும்.
அங்க எதுக்கு போறீங்க? நம்ம நாட்டை விட்டுட்டு சோழ நாட்டுக்கு எதுக்கு போறீங்க? என்ன உங்களோட இப்படி இருக்குங்க சாமி? விளங்காதான் வேணாம், அந்த பேச்ச பேசாதீங்க.
சோழ நாட்டில் ஓடக்கூடிய நதி.
அவங்களுக்கு நம்மளுக்கும் சுத்தமா நம்மளாம் பிடிக்காது பிடிக்காது.
டேய் டேய் டேய், தமிழகத்திற்கு நெல் களஞ்சியம், புரியுதா?
ஆ ஆமா, அது அங்கதானே களஞ்சியம்.
தஞ்சை அங்க களஞ்சியம் இல்ல,
அவியட்டாங்க அது.
ஆ
தமிழகத்துக்கே களஞ்சியம் நெல் கொடுக்குற பகுதி அந்த பகுதி.
நெல் எங்களுக்கெல்லாம் கொடுக்கலையே, எங்களுக்கு எங்க கொடுத்தாங்க? அது அவங்களா வச்சுக்கிட்டாங்களே.
அண்ணே காசை கொடுத்துருங்கண்ணே, எப்படி காசை மட்டும் நான் போயிடுறேன்.
நெல் களஞ்சியம்ன்றீங்க, நெல் கொடுக்குறாங்கன்ற, எங்களுக்கு கொடுக்கலையே. ஒத்த மூட ஒத்த மூட
ஒரு அன்பளிப்பாக தான் ஐநூறுரூவா விடுங்க போதும், போயிடுறேன். இவன் மாதிரி ஆளுகள்கிட்ட தெரிஞ்சு தடுமாறுறதுக்கு.
ஏய் லேசா என் மேல அப்படின்னு பட்டா தங்கப்பாண்டிக்கு அப்படியே ஒரு பூரிப்பு உனக்கு.
டேய் டேய் அப்படி போடு,
அப்படி அடிச்சு விடுறா
அடிச்சு விட்றாவா? டேய் கேட்கறதுக்கு பதில் சொல்லி தொலைங்கடா.
இப்ப குளிர்.
பாண்டிய நாட்டில் ஓடக்கூடிய
ஏ பாண்டியா அது முடிஞ்சு வச்சு.
ஏய் இப்ப
சோழ நாடு
சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, முத்து குளிக்க வாரீர்களா, முத்தம் நிறைந்த தாரீர்களா.
அந்த ஆரம்பிச்சிட்டா இல்ல.
டெல்டாவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பருத்தி செடிக்கு உறிஞ்சு இடம் விடணும். அப்போ தான் அதனுடைய உரங்கள் வைக்கும்போது காப்பு ஒன்றை அடி வைக்க வேண்டும்.
ஒன்றே அடி, டேய் ஒன்றே அடி ஒன்றே அடி.
அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னா நீருக்கு நல்லது. புங்கங்கீரை புளியங்கீரை அதெல்லாம் வந்து
அகத்துக்கீரை நீருக்கு நல்லது இல்லையே.
இங்கே ரெண்டவர் எங்கடா எங்கடா வருது சாமியா?
அவர் முருகனை கூட போயிருக்காரு.
டேய் கேட்கறதுக்கு மரியாதை பதில் சொல்லுங்க.
நாங்கள் சரியாக தானங்க சொல்கிறோம், ஏன் கோபுறிய?
சரி பதிலா சொல்லுங்கய்யா. ஓ
ஆறு
ஏழு.
இல்லடா, ஒவ்வொரு ஆறுக்கு ஒரு பேர் உண்டு.
ஆமா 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 ஆமா, ஒவ்வொரு ஆருக்கும் பேர் இருக்கு.
ஆ ஆ ஆமா அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆனா டக்கு டக்குன்னு சொல்லிடுவேன், எப்படியும் சொல்லிடுவேன்.
வைகை ஆறு,
டேய் இதெல்லாம் சொல்லிட்டேன்,
ஆறு
பாலாறு,
தேனாறு.
தேனாறு.
கடன் கொடுக்குறாங்களாம்.
அத்தனை ஆறுகள் ஓடி என்ன செய்ய?
ஏய்
வானம் பார்த்த பூமியில இருக்க நம்மெல்லாம்.
இந்த பாலாறு இந்த இந்த ரெண்டு ஆறு தெரிஞ்சிருச்சு இருக்கே. அதுக்குள்ள பக்கத்துல மானாமர பக்கத்துல இருக்கட்டி தெரிஞ்சு.
ஏலா இங்கே வாலாய், உன் புருஷன் கேட்கறது பதில் சொல்லுங்க.
வா வா நீங்க இவர் கிழிப்பாரு, வா வா நீ கிழிக்கிறார்.
எனக்கு ரெண்டாயிரம் தெரியும், நீ சொல்லு. ஆறு தான் தெரியுமா எனக்கு?
என்ன சாமி?
சோழ நாட்டில் ஓடக்கூடிய ஆறுக்கு பேரு என்ன ஆறு? சோழாறு. அது கோளாறு. சோழாறு
சோலார் கமுதி பக்கத்துல போட்டுருக்காங்களா?
அங்கிருந்து உனக்கு சொல்லி கொடுக்குறாய. கேட்கிற
எதிரி
டேய் முதல்ல ரெண்டு பேரும் கிளம்புறா. பதில் சொல்றீங்களா இல்லையா? ஏறு ராதா.
என்ன தெரியணும் உங்களுக்கு?
சோழ நாடு சோறுடைத்துன்னு சொல்லக்கூடிய தஞ்சை பகுதியிலே ஓடக்கூடிய நதிக்கு பேர் என்ன நதி?
நதியோரம்.
ஐயா, டேய், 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 நான் சொல்லிடுறேன்.
நதியோரம்
காவிரி. காகம் தட்டி விட்டு விரிந்து ஓடியதனால் காவிரின்னு ஒண்ணு பேரு.
என்ன என்ன சாமி காவிரின்றது எங்களுக்கு தெரியாதா?
காவிரி. டேய் போங்கடா போங்கடா முதல்ல போங்கடா ரெண்டு பேரும் முதல்ல.
இது சின்ன பிள்ளை தானே இருக்கீங்களே. காவிரின்றது எங்களுக்கு
டேய் அவன் லேசு வாசா அரைஞ்சேன், இருக்கிற பல்லையும் எடுத்துருவேன் நான்.
அப்படியா?
காவிரி போய் கடல்ல புகுற இடம் காவிரி புகும்பட்டினா. அங்கே கோவலனுக்கு கண்ணகிக்கு திருமணம் நடந்தது. அந்த திருமணம் முடியும் பொழுது பாருங்க மாதவியை கூட்டிட்டு போயினா. ஆனா கடைசி வரையும் கோவலனோட கண்ணகி வாழல. கடைசியில் எங்க வந்தா? பாண்டிய நாடு. அங்கே வந்து டேய்
ஒரு நாள் கூட வரலையா?
ஒரு நாள் வாழல, இன்னொரு நாள் பேப்பர் அல்ல.
டேய் கடைசி வரையும் ரெண்டு பேரும் கணவன் மனைவியை வாழ்றதுக்கு இடம் இல்லாம போனது. கடைசியில பாருங்க பொன்பொருளை
சொல்லியிருந்தா சொல்லியிருந்தா நான் ஒரு குடிசை ஓட்டு கொடுத்துருப்பேன்ல.
டேய் டேய் பொன்பொருள் ஆபரணங்கள் அனைத்தும் இழந்து தன்னோட பிறந்த கால் சிலம்பை எடுத்து கொடுத்தா மதுரையில போய் வித்துட்டு வாங்கன்னு. இங்கே கல்வன் என்று பட்டம் சூட்டப்பட்டு கோவலனுடைய கழுத்தை வெட்டி கொன்னுட்டாங்க. மறு சிலம்பை எடுத்து கொண்டு வந்து எங்கே மதுரை என்பதிலே தூங்கா நகரத்திலே கடம்பவனத்திலே சபையிலே உடைத்தாள் என் கணவன் கல்வனானு. அவ உடைத்த சிலம்புல இருந்து எத்தனை பரல்கள் பரவி ஓடியது. இதான் நான் கேட்க இப்ப மாட்டி விட வாங்கடா.
பரல்கள் என்றால் என்ன
ஒவ்வொருத்தருக்கும் பல்ல கலட்டுறாம இப்ப.
முத்துக்கள்.
அப்படி சொல்லுங்க மக்களுக்கு.
டேய் எத்தனைன்னு கேட்டேன்.
என்ன
அதான் சொல்றேன்.
நான் சொல்லுங்க.
பரல்கள்ன்றது?
கட்டின கணவனுக்கு கோபமானாள் அவள். மதுரையின் பதியாம் மீனாட்சி பட்டணம் தாய் மீனாட்சி.
ஆமா,
நடை திறப்பது காலையில் ஐந்து முப்பது.
இப்போதைக்கு முடிக்க மாட்டேன். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கியா?
அங்கே கோபமா வந்த கண்ணகி தானே ஐயா? சேறு போட்டு பத்திரப்பதிவாளர் மாதிரி இருக்கிறேன்.
அப்புறம் என்ன நீ என்ன இப்போதைக்கா முடிக்க?
நான் மற்ற ஆளு மாதிரி படக்குன்னு அதெல்லாம் இது பண்ண மாட்டேன். நான் வந்து படித்தவன், உன்னைய மாதிரிலாம் வந்து சாட்டை அடிக்க மாட்டேன்.
ஆமா ஆமா
படித்ததை பூரா அப்படி வந்து தெளிவாக மக்களுக்கு புகட்டுவேன்.
ஆமா, கள்ளிச்சேரியில் ஆறாவதுலயா ஆறு வருஷம் படிச்சது இல்லையா? அது
இப்போ நெஞ்சில் ஏறி மிதித்து உழப்ப போகிறேன். நங்கு நங்குன்னு பேசாம.
உன் படிச்ச படிப்பு தானே நாடு.
இருவருக்கும் திருமணம் ஆன காலம். அப்ப
ஏய் இருப்பா தம்பி,
இல்லற சுகம் என்றது நல்லறமாகும்.
தம்பி இருப்பா. ஏப்பா உங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா?
எந்த எந்த போய் படுக்கிறதால என்னன்னு என்னடா சொல்ற?
வாடா. ஏ இரு சொல்கிறேன்,
ஏய் என்னடா சொல்ற?
விளக்க சொல்கிறேன் பாரு.
அவர் கே உன் புருஷன் கேள்வி கேட்டார்ல.
சாமிடா.
ஐயோ சாமியை சொல்ல தப்பு, சாமியை போய் புருஷன் சொல்லிவிட்டேன்.
மதுரைக்கு சென்றாள் கண்ணகி.
ஏன் அது போயிட்டா?
ஆ
அதான் அது போய் எப்பயோ போயிட்டா. அந்த பசு வந்து நின்று வச்சுப்ப. அவர் என்ன கேட்டாரு? அந்த ஒடிச்ச என்னது
உடைச்ச சிலம்பு எத்தனை முத்துக்கள்?
ஆ அதைத்தான் கேட்டார் அவரு.
சிலம்புலே பலவிகம் உண்டு. ஒன்னாம் நடை, ரெண்டாம் நடை.
நான் போய் பவர் வலிக்கிறேன், இங்கே வந்து.
சிலம்பு, கும்பு, வளரி எறிதல், களரிக்கு சண்டை போடுதல்.
டேய் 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 ராதா,
ராதா
கேட்கிற கேள்விக்கு பதில்.
அதான் சொல்றேன். உடைத்த சிலம்பு,
ஆ
உடைத்த சிலம்பு, உடைத்த சிலம்பு. இருடா, தெரிஞ்சாத்தான் சொல்லிடுவேன். இருக்கிற என்னடா எல்லாரும் காட்டி கொடுக்குறிய பத்து.
ஏய் வாடா, காசு காசு கொடுத்துட்டாங்க போ.
இரு இரு இரு. உடைச்ச சிலம்பு தெரித்தது எத்தனை பரல்கள், எத்தனை முத்துக்கள் என்று உங்க கேள்வி.
ஆ ஆ அவ்வளவுதான். இப்ப கேள்வியில தான் நிக்கிறேன்.
அவ உடைச்சால சிலம்ப இடது கையில உடைச்சாலா வலது கையில உடைச்சாலா?
ஆ போடா.
இதே உன்னோட எனக்கு கடுப்பாக வர்றது.
ஆ, நீ பேசு நீ பேசு.
அவர் என்ன நினைப்பாரு? கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லி அதை விட்டுட்டு வர்றது
இவன் இவன் பதில் சொல்றதுக்கு முதல்ல ஒண்ணாந்து விடுறாடா. இவன் என்ன இடது கையில உடைக்கிறா,
அது என்ன?
தெரியும்.
இந்த கையில உடைக்கிறா? உடைச்ச சிலம்புல இருந்து எத்தனை பரல்கள் பரவியது அப்படின்னு கேட்டா இடதுல உடைக்கிறாளா? அவ்வளவு நீங்க சொல்லுங்க.
சரி கோத்துக்கிறாங்க சாமி. இவன் அதுக்குத்தே ஏய் உன்னோட எனக்கு திரு திருப்பாத்த வருது. போ நீ போ. ஆமாம், அது என்ன சாமி என்ன நினைப்பாரு? சங்கடப்பட மாட்டாரா? என்ன கேள்வி பதில் சொல்கிற? இடது கையில் உடச்சாலா வலது கையில் உடச்சாலா?
ம்
இப்படியா சாமி பதில் சொல்கிறது? நான் சொல்கிறேன் சாமி, உடைச்ச சிலம்பு
ஆ சொல்லு. டேய் மறுபடியும் நீ முதல்ல இருந்து வராத. உங்களை பார்த்தா சிரிப்பு வருது, எரிச்ச உள்ள நிறைய இருக்கா, அடிக்க முடியாம நின்றுகிட்டு இருக்கேன். உடைச்ச சிலம்புல இருந்து
எரிச்சலுக்கு என்கிட்ட எரிச்சலுக்கு என்கிட்ட தைலம் இருக்குது சாமி, பேக்குள்ள வச்சிருக்கு.
பாண்டிய நாட்டிலே சபையிலே என் கணவன் கல்வனா, நீதி தவறின அரசே, செங்கோல் தவறின அரசேன்னு மறுசிலம்பை சபையிலே உடைத்தாள். அந்த சிலம்புல இருந்து எத்தனை பரல்கள் பரவியது?
உடைச்ச இடம் சிம்னு தரமா கல்லு தலையா?
போங்கடா டேய், போங்கடா, முதல்ல தொலைஞ்சு போங்கடா, போங்கடா, போங்கடா முதல்ல.
நான் பரவாயில்ல, இது நான் கேட்டது கூட என் நாடு ஏற்றுக்கிறான். இடது கையிலையா உடைச்சாலா வலது கையில் எப்படி உடைச்சாலுன்னு கேட்டேன். அந்த காலத்தில் ஏது டைல்ஸு சிமெண்ட்.
இல்லை இல்லை, இது வந்து பொறுக்க முடியாத இது. இதே அவங்க ஏதோ கண்டென்ட்டுக்கு வீடியோ வேணும்ட்டு உட்காந்துருக்காங்க. எல்லாம் மற்ற ஆளுங்க வேறு வெளியூர்காரங்கன்னா ஸ்டாண்ட்டை நம்மளை அடிச்சிருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு அளவு தான் மருதமணி. இது வந்து ஏற்றுக்கிறாத பதில்
ஏய் அடிச்சிருவாங்க, அடிக்க முடியாம உட்காந்துருக்காங்க.
இல்லை, இது ஏற்றுக்கிறாம பதில். தம்பி கனி ஒரு நாய வேணாம். சிமெண்டா டைல்ஸான்னா அந்த காலத்தில் ஏது முப்பத்தா விட்டு சிமெண்ட்டு.
ஏ கட்டுன்னு உடைக்கும் போது மணல்ல உடைச்சா உடையுமா? ஆ
டேய் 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 டேய், ரெண்டு பேருமே பதில் சொல்ல வேண்டாம்.
ஏய் போடா, பாறையில் உடச்சோம்.
உங்க வேலை இதுகளை பாருங்க முதல்ல. ஏ உள்ள வள்ளி வள்ளி நாயகம் ஒருவருக்கு இருவர் இருக்காங்க.
என் தங்கச்சி இருக்கு,
அப்ப கேள்வியெல்லாம் கேட்கல
ஒன்று இனிமேல் கேள்வி கேட்குற அவ்வளோ அழகா லட்சணமாக தான் பதில் சொல்றியா?
ஒன்று பரனில் ஏறி இருக்கு, இன்னும் ஒன்று தான் வரும்.
முகரையில ரெண்டு பேர் முகரையும் பாருங்களேன், பாருங்க எப்படி அழகு.
நீ மசரை கழட்டிட்டு பாரு,
டேய்
அப்புறம் எனக்கு கோபமா வராதா? அப்படின்னு
ஆமா ஆமா, உனக்கு என்ன கோவம் வருது? ஒரு பதில் சொல்ல இது இல்லை, வக்கு இல்லை. நீ என்ன இடது கையில் உடைக்கிறா வடது?
லேசாக முடி செந்தி முடி நழுவுது மேலே
டேய் நீ பாத்துக்கற, அழைச்சிட்டு வாங்க அந்த பெண்ணை அழைத்து கொண்டாந்து அழைச்சிட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க.
அழைச்சிட்டு வரேன். அந்த வாடை ஆச்சிராத வள்ளி வருது.
தெரியல. தங்கச்சி
ஒரு நாளும் பிரியாத வேணா நட மாற்றி வாசிப்பேன், இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். எனக்கு ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும். அஞ்சாத சிங்கமே தம்பி மருதங்குடி, என் தம்பி மருதமணி. எந்த தம்பி அன்னை மடுவை போ தங்க, அது என்னடா ஒண்ணு தங்கச்சி
பாட்டால சொல்லி அணைச்சி வரங்கேட்டு கண்ணு
என்னத்தால ஒரு பாட்டால சொல்லி அழைச்சி நான் பண போட்ட கண்ண முழிச்சேன். ஆமாத்தா ஆமாத்தா.
பாட்டால சொல்லி அணைச்சி ஒரு வரங்கேட்டு கண்ணு முழிச்சு அடி ஆத்தாடி ஒன்ன நினைச்சு ஒரு அன்பால விட்டு படிச்சு ஊரு முழுக்க வந்த சனங்க உண்மை இருக்கு வெள்ள மனங்க ஏ பாட்டால சொல்லி அணைச்சு ஒரு வரம் கேட்டு கண்ணு முழிச்சு ஆதாரம் இல்லாத அந்தரத்து வானோ ஆட நான் கூட சீராத நாட்டுப்புற காணோம். ஒரு சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் சொல்லவில்லையே, அது சொன்னாலும் மாறாது என் சோகம் மாறாது. நான் பாடாத பாட்டுகள் இல்லை, அதை கேட்காத ஆட்கள் இல்ல. நான் வார பாடி அழைச்சா அவ பரிவாட சத்தமும் இல்ல. ஊரு முழுக்க வந்த சனங்க உண்மை இருக்கு வெள்ள மனங்கு காவல் இருக்கு கைய விலங்கு கூட தட்டி எழுப்ப புத்தி இருக்கு. ஏ பாட்டால சொல்லி அடைச்சு ஒரு வர கேட்டு கண்ணு மூடுச்சு. ஒரு எறும்பு கடிச்சாலும் ஏன் தாய் மனசு நோகும், நான் பாய் விரிச்சு படுத்தாலும் இப்ப என்ன ஆகும்? அள்ளி இருந்து தூக்கி வளர்த்தா அவ தாயோடு முகம் பாரு, கண்ணு ஒரு நாளும் உறங்காது. நான் தாயார பார்த்ததும் உண்டு, அண்ணா தாயின்னு சொன்னதும் இல்லை. என்ன பால்
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கியா நீ? தாயாரை பார்த்தது இல்ல.
அண்ணா என்னங்கண்ணா
இருத
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
அண்ணா
தங்கச்சி ஒரே அடி அடிச்சு மண்டனில் உடச்சு.
உங்க அண்ணா நான் வந்து உங்களுக்கு தங்கச்சி வேணாம்.
தங்கச்சின்னு தான் அடிப்பேன்.
நீங்க என்ன தூக்கி வளர்த்தீங்களா? மண்டையில உடைக்கலாமா?
தங்கச்சி அடிக்கக்கூடாதா?
மண்டையை உடைக்கலாமா?
சாமி வந்திருக்காரு.
யாருக்கு சாமி வந்துச்சு?
ஆ நம்ம ஆத்தாளுக்கு.
அதுதானே கம்புக்கூட்டில் ஓங்கி அடிச்சேன்.
ஆ புடிஞ்சு விட்டீங்க நல்லா.
நாராயணா
அவர் வரல.
அண்ணா என்ன ஒரு சத்தம்
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
பார்த்தீங்களா அவரை?
பார்த்தேன் பார்த்தேன்,
உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் நல்லா இருக்காரா?
கிறுக்கு பிடிச்சி போனாரு.
சாமி கிட்ட வாங்குனீங்களா? அவர் உங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டாரா?
கேட்டேன் கேட்டேன் கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
இருந்தா தானே கொடுப்பாரு.
நாராயணா
வாங்க சாமி.
வரவேண்டு வர
நாராயண நாராயண நாராயண.
வரவேண்டு வரவேண்டு சுவாமி வந்தாரு வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவருக்கு ஒரு வரவேற்பு.
வாழ்க மகளே, வாழ்க வாழ்க.
சாமி போயிட்டு வரவா? சாமி நாங்க போயிட்டு வரோம்.
அண்ணா என்ன உங்களை பார்க்கவே மாட்டேங்கிறாரு, என்ன
ஆ?
அண்ணே ஒரு சுற்றி சுற்றிட்டு போவோம்.
காரணம்? வர வேண்டும் சாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும், வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். மனுவீரம் கொண்டு வருவீர் காண விருந்தாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
பிரம்மாவின் மகிந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக. பிரம்மாவின் மகிந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக. வருகை என்னை மகிழ்ந்தோமே, பள்ளிக்கு நல்லா.